பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தீர்ப்பு தாமதமாக வந்திருந்தாலும் வரவேற்கத்தக்க தீர்ப்பு என பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் நடைபெற்று முடிந்த வன்னியர் சங்க மாநாட்டில் பங்கேற்பதற்காக சீர்காழி தாலுகா வைத்தீஸ்வரன் கோவில் அருகே மருவத்தூரிலிருந்து சென்ற வேன் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் மருத்துவத்தூரைச் சேர்ந்த விஜய் என்ற இளைஞர் உயிரிழந்தார். மேலும் 5 பேர் காயமடைந்து சிகிச்சை பெற்றுள்ளனர். இந்த நிலையில் உயிரிழந்த விஜய் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்த பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பாமக சார்பில் 5 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கினார். தொடர்ந்து காயமடைந்தவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். வைத்தீஸ்வரன் கோவிலில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறும் பொழுது, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள 9 குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை என்ற தீர்ப்பு வரவேற்கத்தக்க தீர்ப்பாகும். இது 6 ஆண்டுகள் கழித்து தாமதமாக வந்த தீர்ப்பு என்றாலும் வரவேற்கத்தக்க ஒன்றாகும். மேலும் வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு 10 லட்சம் ரூபாய் முதல் 15 லட்சம் ரூபாய் வரை வழங்கப்பட்டுள்ள தொகை குறைவான ஒன்றாகும். ஒவ்வொருவருக்கும் தலா 1 கோடி ரூபாய் வழங்க வேண்டும். தமிழ்நாட்டில் கொலை கொள்ளைகள் அதிகரித்து காணப்படுகிறது. இதற்கான புள்ளி விவரங்கள் திருத்தப்படுகின்றன. திமுக ஆட்சியில் கொலை கொள்ளைகள் அதிகரித்துள்ள நிலையில் இதற்கு போதைப் பொருட்கள் புழக்கமே காரணமாகும். டாஸ்மாக் சரக்கு மட்டுமின்றி கஞ்சா போதை மாத்திரைகள், அமெரிக்காவில் கிடைக்கக்கூடிய போதைப் பொருட்கள் பள்ளிக்கூடங்கள் அருகிலேயே விற்பனை செய்யப்படுகின்றன. இவை அனைத்தும் காவல்துறைக்கு தெரிந்தே நடைபெறுகின்றன என்று குற்றம் சாட்டினார். இடஒதுக்கீட்டிற்கு எதிரான தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் வரவுள்ள நிலையில் சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இடஒதுக்கீடு முழுமையாக கிடைக்கும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்க தனி நீதிமன்றங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தார்.
பொள்ளாச்சியில் நடந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பில் 9 பேரும் குற்றவாளிகள் என்றும் அவர்களுக்கு சாகும் வரை சிறை தண்டனை என்ற ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கின்றோம். ஒரே ஒரு வருத்தம், இந்த தீர்ப்பு வருவதற்கு நீண்ட காலம் 6 ஆண்டுகள் ஆனது. இன்னும் விரைவில் இதே போன்ற ஒரு தீர்ப்பு வந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். காரணம், எத்தனையோ பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஆனால் ஒரு சிலர் தான் முன் வந்தார்கள். இந்த தீர்ப்புக்கு பிறகு மேலும் பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் முன்வர வேண்டும். அதே போன்று பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடு வெறும் மொத்தத்துல 81 லட்சம் கொடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இது போதுமானது கிடையாது. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணுக்கும், அதாவது மன ரீதியிலே உடல் ரீதியிலே பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணுக்கும் 1 கோடி ரூபாய் நிதி கொடுக்க வேண்டும், நிதி உதவி கொடுக்க வேண்டும், அரசு கொடுக்கணும். இதுல ஏன் இவ்வளோ தாமதம்னா, இது போன்ற வழக்குகளுக்கு சிறப்பு நீதிமன்றம் கிடையாது. இத உயர்நீதிமன்றம் சொல்லி இந்த வழக்கு சிறப்பு நீதிமன்றம் உருவாக்கி பிறகு சிபிஐ அரசு தரப்பெல்லாம் வழக்காடினார்கள். ஆக தாமதமாக வந்த தீர்ப்பு, ஆனாலும் இந்த தீர்ப்பை முழுமையாக நாங்கள் வரவேற்கின்றோம். இது மற்றவர்கள் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளோ எந்த ஒரு அச்சுறுத்தலோ ஈடுபடக்கூடாது என்று இந்த தீர்ப்பு தெளிவாக சொல்கிறது. தமிழக அரசு இன்னும் கடுமையான சட்டங்களை பெண்களை பாதிக்கின்ற, அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பான கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாட்டிலே பெண்கள் தைரியமாக வெளியிலே செல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இதற்கு முழு காரணம் தமிழ்நாட்டிலே மது கலாச்சாரமும் போதை கலாச்சாரமும். போதை என்றால் நான் சொல்வது கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின். இப்போ இருக்கிற சூழல்ல மதுவோட அதிகமா இப்போ இருக்கின்ற இளைஞர்கள் போதையில் பொருட்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆளுங்கட்சிக்கு தெரியும், முதலமைச்சருக்கு தெரியும், அதிகாரிகளுக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும். ஆனாலும் எந்த நடவடிக்கையும் எடுப்பது போல தெரியல எங்களுக்கு. தொடர்ந்து நாங்க வலியுறுத்திட்டு வரோம், இந்த கலாச்சாரம் எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க. ஏன்னா கடந்த 50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டிலே மது கலாச்சாரத்தை மீண்டும் கொண்டு வந்தது இந்த ஆளும் கட்சியும் இந்த திராவிட கட்சிகள் தான். இப்பொழுது அடுத்த தலைமுறையை கெடுப்பதற்காக இந்த போதைப் பொருட்கள், ஏன்னா கஞ்சானா சாதாரணமா வந்துடுச்சு. இப்போ பள்ளிக்கூடம் வாசல்ல கஞ்சா விற்கிறான், காக்கெயின் ஹெரோயின் விற்கிறான், மாத்திரை விற்கிறான், LSD மாத்திரை விற்கிறான், ஆம்பியூட்டமின் எல்லாமே என்னென்ன கிடைக்குதோ, அமெரிக்காவில் என்னென்ன கிடைக்குதோ போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் சரளமா கிடைக்குது. பள்ளிக்கூடம் வாசல்ல, கல்லூரி வாசல், எங்கே பார்த்தாலும். ஒரு நேரம் நகரத்துல தான் இருக்கும், இப்ப கிராமத்துல வந்துடுச்சு. காவல்துறைக்கு தெரியும் யார் விற்கிறான்னு தெரியும், ஆனாலும் அது நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. இல்லைன்னா இந்த தலைமுறை இவங்க ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 3 தலைமுறையை நாசப்படுத்திட்டாங்க மதுவை கொடுத்து கொடுத்து. இப்ப அடுத்த 4வது தலைமுறை நாசப்படுத்த துடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த போதை பழக்கத்தை. இதனால பெண்களுக்கு பாதிப்பு அதிகமா, பாதிப்பு பெண்களுக்கு தான். தைரியமா நடமாட முடியல. தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை காரணம் இதுதான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.